அம்பாறை மாவட்டத்திலே தம்புலுவல் மத்திய சந்தை எல்லைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஏழு எட்டு வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்திலே அந்த அலுவலகம் அமையப்பெற்று பல போராட்டங்களையும் பேரணிகளையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அங்கே நடாத்தி கொண்டிருக்கின்றன. தற்போது இந்த தேர்தலின் ஊடாக பிர பிரதேசபை தவிசாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற சசிகுமார் என்பவர் அதுக்கு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். அந்த இடத்திலே போராட்டங்களோ பேரணிகளோ நடத்தப்படக்கூடாதென்றும் அந்த கட்டிட அலுவலக அலுவலகத்தை விட வேண்டும் என்று கோரியும் அங்கே ஒரு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதை அறிந்த எமது அம்பாறை மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி பிரதேச சபைக்கு ஊடாக ஒரு கடிதத்தை எழுதி அதை அந்த அவர்கள் ஒட்டப்பட்டிருந்த அந்த தகவலை எடுக்குமாறும், நாங்கள் அந்த இடத்திலே பல வருடங்களாக எங்களுடைய உறவுகளை தேடி அங்கே கண்ணீரோடு எங்களுக்கான நீதியை பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நீங்கள் இப்படியான தடை உத்தரவுகளை பிறப்பித்தது தவறு என அவர் அங்கே சுட்டிக்காட்டி கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றார். ஆனால் அந்த கடிதத்துக்கு அவர் எதுவித அறிவித்தலும் அல்லாட்டால் அதுக்கு ஏற்ற நடவடிக்கையுமோ அவரால் எடுக்கப்படவில்லை. ஆகவே அவர் பின்பு மனித உரிமை ஆணையகத்திலே தன்னுடைய அந்த அறிவித்தலை கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் தம்பிராசா செல்வராணி. இருந்தும் இதுவரைக்கும் அந்த இது எடுக்கப்படாமலும் அந்த அலுவலகத்திலே தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடுவதற்கான அந்த பணியை தொடர முடியாமலும் இருக்கின்ற போது அங்கே நாளைய தினம் பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி சாரி பதினாறாம் தேதி அந்த போராட்டத்தினை பெருமளவு மக்கள் ஒன்று கூடி எங்களுடைய அமைப்பு ரீதியாக அந்த போராட்டத்தினை நடாத்த இருக்கின்றார்கள். உண்மையாகவே எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை மக்களுடைய வாக்குகளை பெற்று, தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று அந்த பதவிகளிலே தங்களுடைய கதிரைகளை தக்க வைத்து கொண்டு இலங்கை அரசு சார்ந்து வேலை செய்கின்றவர்களை நாங்கள் எப்படி கூறுவது? அவர்கள் யார்? தமிழ் மக்களுடைய இந்த இனப்படுகொலையையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த தேடலையும் இல்லாது ஒழித்து சர்வதேசத்துக்கும் இலங்கையிலே இருக்கின்றவர்களுக்கு கூட ஆதரவை அளி தெரிவித்து அதை மறைக்கிறதுக்காக இந்த பதவிகளை மக்களிடமிருந்து பெற்று அந்த இடத்திலே தங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்துகின்றார்கள். உண்மையாகவே எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இன்றைக்கு பதினைந்து பதினாறு வருடங்களை கடந்து நீதி கேட்டு நிற்கின்ற இந்த வேளையிலே பல வழிகளாலும் எங்களோடு சார்ந்தவர்களை கூட தங்களோட இணைத்து இந்த போராட்டம்தான் உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம். அடுத்தது இந்த போராட்டத்தின் ஊடாகத்தான் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும், நாங்கள் ஜனநாயக முறையிலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தாய்மார் தெருவிலே கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இப்படியான அரசுக்கு விலை போனவர்கள், அரசு சார்ந்து அரசாங்கத்துக்காக அரசாத்த அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக பதவிகளை ஏற்றுக்கொண்டவர்கள் உண்மையாகவே இப்படியான இழிவான செயல்களை, இந்த மக்களுடைய உணர்வு பூர்வமான ஏக்கங்களை ஆதங்கங்களை இல்லாதொழித்து இந்த போராட்டத்தை நசுக்குவதற்கு முற்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய வாக்குகளை பெற்று எங்களுக்கு அபிவிருத்தியையும் எங்களுடைய பிரதேசங்களில் மாவட்டங்களில் அபிவிருத்தியை காண்பதற்குமாக என்று சொல்லி இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே பதவிகளை பெற்று வந்த அந்த சசிகுமார் எப்படி எங்களுடைய இனப்படுகொலையை மறைப்பதற்கும் எங்களுடைய இந்த உறவுகளுக்கான தேடலை, புனிதமான தேடலை இல்லாதொழிக்கிறதுக்கும் எப்படி வேலை செய்கின்றார்கள் என்று உண்மையாகவே இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழரும் உணர வேண்டும். இப்படியானவர்களை நாங்கள் பதவிக்கு அனுப்பி தேர்தலில் எங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து நாங்கள் வந்து எங்களுடைய சுயநிர்ணய உரிமையையும் எங்களுடைய நீதிக்கான போராட்டங்களை மழுங்கடிக்க செய்வதற்கு நீங்கள் துணை போவீர்களா என்ற கேள்வி இனி வரும் காலங்களிலே உங்களிடம் இருக்க வேண்டும். நாங்கள் நாங்களாக வாழ வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களை பாதிக்கப்பட்டவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நீதியை பெறுவதற்கு ஒட்டுமொத்த தமிழரும் நாளைய தினம் பதினாறாம் தேதி காலை அந்த இடத்திலே ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை பெறுவதற்கான அதும் அந்த இடத்திலே இருந்து நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக குரல் கொடுப்பதற்கும் அந்த இடத்தை மீட்டு எங்களுடைய கைகளிலே அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த இடத்திலே எங்களுடைய தூர நோக்கு பயணத்தை தொடருவதற்கு எல்லோரும் அந்த இடத்திலே ஒன்று கூடி அதற்கான போராட்டத்தை வழிநடத்த வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டு நிற்கின்றேன்.